A S T முதன்மைச் செய்திகள். வீட்டிற்கு ஒரு பட்டதாரி உருவாக வேண்டும் என அயராமல் பாடுபட்ட துன் சாமிவேலு சிலை எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் திறக்கப்பட்டது. இந்திய சமூகத்தில் வீட்டிற்கு ஒரு பட்டதாரி உருவாக வேண்டுமென அயராமல் பாடுபட்ட மஇகாவின் முன்னாள் தேசிய தலைவர் துன் டாக்டர் எஸ் சாமிவேலு அவர்களின் திருவுருவச் சிலை சுங்கைப்பட்டாணியில் செமிலிங்கில் உருவான எய்ம்ஸ் பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று இரவு திறக்கப்பட்டது. பதினான்கு அடி உயரத்தில் அமைந்த இந்த சிலையை மஇகாவின் தேசிய தலைவரும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ saravavnan, துன் சாமிவேலு அவர்களின் புதல்வர் செனட்டர் டத்தோஸ்ரீ வேல்பாரி, மஇகாவின் தலைவர்கள், எய்ம்ஸ் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நாட்டில் இந்தியர்களுக்கென ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம் உருவாக வேண்டும் என்பதற்காக தீவிர முயற்சியை மேற்கொண்டு அதனை வெற்றிகரமாக அமல்படுத்திய துன் சாமிவேலு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் காணிக்கையாக இந்த சிலை திறப்பு விழா அமைவதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
ஒரு பலத்த கைத்தட்டல். ஏறக்குறைய பதினான்கு அடி உயரத்தில் எப்போதும் தன்னுடைய ஆசியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் துன் சா சாமிவேலு அவர்கள் நமக்கு வழங்கிக் கொண்டிருப்பார். இந்த திருவுருவச் சிலை எப்போதும் நம் முன்னே இங்கே பல்கலைக்கழகத்தை பார்த்தபடி வீற்றிருக்கும்.
தரமான கல்வியை இன பாகுபாடின்றி எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் வழங்குகிறது தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தகவல். இன பாகுபாடின்றி தகுதியுள்ள மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பை எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் வழங்கி வருகிறது என்று பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மஇகாவின் தேசிய தலைவருமான தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கூறினார். மக்கள் தலைவர் துன் சாமிவேலுவின் உன்னத நோக்கத்தால் தொடங்கப்பட்ட இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் இந்திய சமுதாயத்தின் மிகப்பெரிய சொத்தாக விளங்குகிறது. நமது மாணவர்கள் தலைச்சிறந்த கல்விமான்களாக உருவாக வேண்டும் என்பதே துன் சாமிவேலுவின் உயரிய கனவாக இருந்தது. அதன் அடிப்படையில் இன்று ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று பட்டம் பெற்றுள்ளனர். எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் பதினைந்தாவது பட்டமளிப்பு விழா இன்று பல்கலைக்கழகத்தின் கிரேட் ஹால் மண்டபத்தில் நடைபெறுகிறது. மருத்துவம், பல் மருத்துவம், மருந்தகம், இன்ஜினியரிங், வர்த்தகம் ஆகிய உள்ளிட்ட துறைகளில் கல்வி முடித்த அறுநூற்று நாற்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு இன்று பட்டங்கள் வழங்கப்பட்டது. இன பாகுபாடின்றி தகுதியுள்ள மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பை எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் வழங்குவதே எங்களின் முதன்மை இலக்காக இருக்கிறது என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். பத்துமலையில் இஸ்லாமிய வசனத்தை வாசித்த சுற்றுப்பயணியை அமைச்சர் சாடினார்.
பத்துமலை திருத்தலத்தில் இந்து ஆலய வளாகத்தில் திருக்குர்ஆன் வசனத்தை ஓதிய வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரின் செயலை சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் முகமது நைம் முக்தார் கண்டனம் தெரிவித்துள்ளார். Malaysia வின் பன்முக கலாச்சார சமூகம் மற்றும் சமய தலங்களின் புனிதம் குறித்த புரிதல் அந்த நபருக்கு இல்லை என்பதோடு காணொலியில் சிக்கிய சுற்றுலா பயணிகளின் செயல் மிகவும் பொருத்தமற்றது மற்றும் அவமரியாதையானது என்று நைம் கருதுகிறார். முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலத்தில் திருக்குரானின் வசனங்கள் ஓதிய நபரின் செயல்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. Malaysia வின் சமய நல்லிணக்கம் மற்றும் உண்மை நிலைமையை அவர் தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை என்று நைம் இணையதள பதிவேடு ஒன்றிடம் தெரிவித்தார். இவ்வாறான செயல்கள் நாட்டில் பல்வேறு சமயங்களின் அமைதியான நம்பிக்கையை சீர்குலைப்பதாக அமைச்சர் எச்சரித்துள்ளார். கணவன் மாமியாருக்கு விஷம் கொடுத்த வழக்கில் டத்தோ அந்தஸ்து கொண்ட பெண் மீது குற்றச்சாட்டு. ஐந்தாண்டுகளுக்கு முன்பு கணவன் மற்றும் மாமியாரை புண்படுத்தும் நோக்கத்தில் இருவருக்கு விஷம் கொடுத்ததாக டத்தோ பட்டம் கொண்ட பெண் நேற்று குவாந்தான் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் தனக்கு எதிரான குற்றச்சாட்டை மறுத்து மன்னிப்பு கோரினார். நாற்பத்தி இரண்டு வயதான டத்தோ மவ் எய்லின் நீதிபதி அஸ்மான் முஸ்தாபா முன் தனக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். கடந்த ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் லோரோங் ஸ்ரீ குவாந்தானில் உள்ள வீட்டில் தனது கணவருக்கு விஷம் கொடுத்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதியோர் இல்லத்தில் தனது மாமியாருக்கு விஷம் கொடுத்ததற்காக அவர் மீது இரண்டாவது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இரண்டு குற்றங்களும் தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்று இருபத்தி எட்டின் கீழ் வகைப்படுத்தப்பட்டன. இந்த சட்டம் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பத்தாண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம். நீதிபதி அஸ்மான் மவ்வுக்கு ஒரு ஜாமீனுடன் ஆறாயிரம் ரிங்கிட் ஜாமீன் வழங்கினார். மேலும் அவர் தனது கடப்பிதழை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் சாட்சிகளை மிரட்ட வேண்டாம் என்றும் உத்தரவிடப்பட்டது. அரசு தரப்பில் அரசு துணை வழக்கறிஞர்கள் ராஜா ஜெய்சுல் பிரீதா, ராஜா ஜகாருதீன் மற்றும் அஹாரி துரானி அஜீஸ் ஆகியோர் ஆஜராகினர். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றியை இந்தியர்கள் முடிவு செய்வார்கள், டாக்டர் ராமசாமி கணிப்பு. சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பி எச் தலைமையிலான கூட்டணியை நிராகரிக்குமாறு இந்திய வாக்காளர்களை உரிமை கட்சி கேட்டுக்கொள்ளும் என்று அதன் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்தார். நேற்று சுங்கை பாக்காப் சட்டமன்ற உறுப்பினர் நூர் ஜம்ரி லத்தீப் காலமானதை தொடர்ந்து விரைவில் இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. சுங்கை பாக்காப் தொகுதியில் மலாய்க்காரர்கள் அறுபத்தி ஒன்று சதவீதமும் சீனர்கள் இருபத்தி இரண்டு சதவீதமும் இந்தியர்கள் பதினேழு சதவீதமும் உள்ளனர். சமீபத்தில் நடைபெற்ற கோலகுபுபாரு இடைத்தேர்தலைப் போலவே இந்த சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் வெற்றியாளரை தீர்மானிப்பதில் இந்தியர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கும்.
மலாய்க்காரர்கள் பெரும்பான்மையாக இருப்பதால் பெரிக்காத்தான் நேஷனல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் கோலகுபு பாரு தேர்தலைப் போலவே இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அரசு பொது நிதியையும் அரசு இயந்திரத்தையும் பயன்படுத்தி அலையை தனக்கு சாதகமாக மாற்றும் வாய்ப்பு பக்காத்தானுக்கு உள்ளது என்று அவர் கூறினார்.